அடுத்த ஒரு 15 வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள் சேர்க்கணும், நாம் வேலை சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கணும்னா இந்த முன்னெடுப்பை எடுத்துங்க. திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உடல்நிலையில் சற்று அக்கறை எடுத்துங்க. மற்றபடியெல்லாம் எந்த தொந்தரவும் கிடையாது. ஐயா, அரசு தரப்பு உத்தியோகத்தை காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஆகட்டும், எல்லாருக்கும் இது ஒரு நல்வழி காலம் என்றே சொல்வேன். உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் உங்கள் தேவைகள் என்னென்ன இருக்குதோ நீங்கள் ஃபில்லப் பண்ணிங்க, பயம் ஒன்றும் அவசியம் இல்லை. புரட்டாசி மாதம் முழுவதும் அந்த ரங்கநாத பெருமானையும் அந்த இறைவன் முருகப்பெருமானையும் உங்களை நீங்கள் வணங்கி வர வணங்கி வர, நான் என்ன சொல்றது, உங்களுக்கான ஆஃபரான காலம் என்றே சொல்லிடுவோம் சாமி. இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது தமிழ் மாத ராசிபலனை பார்ப்போம். அதாவது புரட்டாசி மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள். இதுவரைக்கும் துன்பத்தை உடல் உபாதையை தின்றிருந்தார். போன மாதம்லாம் ரொம்ப கடுமையான தாக்கத்தெல்லாம் கூட அனுபவிச்சிருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்க. இல்லைன்னே சொல்லலை, எல்லாமும் சேர்ந்து நன்மையும் நடைபெற்று இந்த நேரத்தில் அதையும் சேர்த்து காப்பாற்றிருக்காங்க. இந்த காப்பாற்றும் தன்மை என்பது நவ கிரகங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலாபலம். ஏன் அந்த பாடல் மட்டும் உங்களுக்கு பாடியிருக்கேன்னா, அபிராமி அந்தாதி ஏன் பாடணும்னா, உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும்னு நினைக்கிறானோ எல்லாத்தையுமே இப்போ கொடுக்க போகிறான் சுவாமி. இந்த மாதமே, இந்த புரட்டாசி மாதமே இது உகந்த மாதமாக மாறிவிட்டது. உங்களுக்கு வேடே கொடுத்துரு, என்னென்ன வேணும் ஏன் உங்களுக்கு, அதனால தான் சொல்கிறேன். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நல்லவனை எல்லாம் தரும் அன்பவர் என்பவர்க்கே. உங்கள் வாழ்வில் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் உங்கள் வாழ்நாளில் கிடைக்கக்கூடிய வெற்றிகள் வைத்து நீங்கள் என்னென்ன வாழ்க்கை வாழணும் வாழ்ந்துக்கலாம். அடுத்த ஒரு 15 வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள் சேர்க்கணும், நாம் வேலை சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கணும்னா இந்த முன்னெடுப்பை எடுத்துங்க. திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உடல்நிலையில் சற்று அக்கறை எடுத்துங்க. மற்றபடியெல்லாம் எந்த தொந்தரவும் கிடையாது. தனவரவு அதிகரிக்கக்கூடிய மாதத்திலும் இதுவும் ஒன்றையா. உங்கள் வாழ்நாளில் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் ஒவ்வொன்றும் தடையாக இருந்த அனைத்தும் விலகி வெளியே வரப்போகுது. பெயர்ச்சி என்று சொல்லாமெல்லாம் நான் எதுவுமே சொல்ல விரும்பலையா. புதன் பகவான் உச்சம் அடைவதும் 12ஆம் அதிபதி உச்சம் பெற்ற அந்த நீச்சகதியில் இருந்து விடுபட்டு, ஏன்னா 3 தேதி மட்டும்தான் இருக்காங்க. ஒருத்தர் இன்னாவறார், ஒருத்தர் வெளியே வர்றார், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை விஷயம். இது வரைக்கும் நீச்சகதியில் இருந்த சுக்கிர பகவான் வெளியே வந்து அவருடைய சொந்த வீட்டில் 12ஆம் இடத்துல ஆட்சி பெறுவது. இரவு தூக்கம் என்பது இல்லாமல் வாடிக்கொண்டிருந்த விருச்சிக ராசிக்காரங்க ஒரு நிம்மதியான தூக்கம், நம்மளும் வாழ்நாளில் எல்லாத்துலேயும் ஜெயிச்சு வந்துடலாம், ஒரு தன்னம்பிக்கை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் இது புது யுகம். இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களும் உங்களுக்கு முழு பலாபலனை கொடுக்க போகுதுங்க இந்த மாதத்தில். ஏன்னா சூரிய பகவானும் அங்கே தமிழ் மாதம் என்றாலே சூரிய பகவானை வைத்து தான் பலாபலனே. சூரிய நாராயணன் என்று சொல்கிற மாதிரி அந்த மகாவிஷ்ணு எங்கே அமர்ந்திருக்கிற வீட்டில் அந்த சூரிய நாராயணன் வரும்போதெல்லாம் அந்த சூரிய நாராயணராகவே மாறிடுறார்.
எப்பொருள் அந்த பொருள் என்ன பொருள் கிடைக்குதோ அந்த பொருள் அந்த இடத்துல வந்து சேருதுறானா, மண்ணை பிடித்து வைத்தால் சிவலிங்கமாகவும் பிடிக்கலாம், பிள்ளையாராகவும் பிடிக்கலாம்னு சொல்கிறோம் இல்லை, எம்பெருமானாகவும் பிடிக்கலாம்னு சொல்கிறோம் இல்லை. அந்த எடுத்துக்காட்டுக்கு சொல்கிற இந்த வார்த்தை. மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய புதன் கன்னிராசியில சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் அந்த ராசியிலே வீட்டிருப்பதாலையும், புதன் பகவான் அந்த இடத்துல உச்சம் பெறுவதும், நம்ம புதன் பகவான் இருக்கின்ற வீட்டுக்கு 10ஆம் இடம் என்று சொல்கிற மாதிரி அந்த வீட்டுக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் அதுவும் மாறி அமர்ந்திருப்பதும் மிகவும் சிறப்பினை தரப்போது. உங்கள் வாழ்நாளில் இனிமேல் தேடுதல். ஏன்னா வீடு கொடுத்தனுடைய நிலைமையும் நாம் கிரகங்களுடைய அமைப்பையும் பார்க்கணும். ஒருத்தரே நான் இங்கே இருக்கேன் ஐயா, நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லை, நான் அந்த வீட்டுக்கு போனால் ஓரளவுக்கு நம்மளை காப்பாற்றிடுவாங்கன்னா, அந்த வீடு கொடுத்தனுடைய நிலைமை நல்ல நிதி நிலைமை இருந்ததுன்னா அவர் நல்ல செல்வாக்கோடும் நல்ல சக்தி படைத்து காணப்பட்டால் நம்ம அதில் நம்மளை காப்பாற்றி வந்துடலாம். அதான் வீடு கொடுத்தனுடைய நிலைமை என்று சொல்கிறோம் இல்லை. வீடு கொடுத்தவன் உச்சம் பெற்று காணப்படுவதாலேயும் குருவோடைய பார்வை வக்கரகதி காலத்தில் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாத்தையும் இறைவன் தானேக தந்துருள்வான். பயம் ஒன்றும் அவசியம் இல்லை. புரட்டாசி மாதம் முழுவதும் அந்த ரங்கநாத பெருமானையும் அந்த இறைவன் முருகப்பெருமானையும் உங்களை நீங்கள் வணங்கி வர வணங்கி வர, நான் என்ன சொல்கிறது, உங்களுக்கான ஆஃபரான காலம் என்றே சொல்லிடுவோம் சாமி. இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் உங்கள் வாழ்நாளில் புதிய புதிய முயற்சிகள் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் வரப்போறீங்க. பெரிய மாற்றங்களை இறைவனே நம்மளுக்கு தந்துருள போகிறான். வேலை சார்ந்த விஷயமாகட்டும் வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம் பெறதான் போறீங்க நீங்கள். கல்வி சார்ந்த விஷயத்திலையும் பெரிய முன்னேற்றத்தை காணலாம். அரசாங்க தரப்பு உத்தியோகத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஏதாவது சின்ன சின்ன தடைகள் இருக்க தான் செய்யும் சாமி, நான் இல்லைன்னு சொல்லலை. அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு வேலை எதனா ஆவணம் இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது நன்றாக கண்டிப்பாக மாட்டிடும். உங்களுக்கு சர்டிஃபிகேட்டு கிடைக்கணும், அந்த வேலை வாழ்ந்த விஷயங்களை நம்ம எல்லாமே கையிருப்பு கொடுத்து சாமி எதுவுமே கிடைக்க மாட்டேது. பட்டாவாகட்டும், நிலமாகட்டும், நிலம் சார்ந்த விஷயங்களாகட்டும், இந்த மூதாதையர் உடல்நிலையில் மட்டும் நம்ம மூதாதையர் என்று சொல்கிற மாதிரி தாத்தா பாட்டி என்று சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றபடி எந்த தொந்தரவும் உங்களுக்கு வரவே வராது. இது வரைக்கும் உடல் உபாதைகளை கஷ்டப்பட்டு இருந்தவங்க கூட சொல்கிறேன், ஒரே வார்த்தை சொல்கிறேன், உடல் உபாதைகளை மாட்டிக்கிட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நோய் நொடிகளை வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு மாதம் முயற்சி தரக்கூடிய மாதமாகவும், தன்னம்பிக்கையில் உங்கள் உடல் அமைப்பில் இருந்து வந்த நோயெல்லாம் கட்டுக்குள்ளே வருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். மனமுருகி நீங்கள் இறைவன் முருகப்பெருமானையும் அந்த லக்ஷ்மி நரசிம்மரையும் வழிபட வழிபட, நான் உண்மையாகவே சொல்ல, சனி பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் பதியுதோ அதெல்லாம் கட்டுக்குள்ளே வந்துடும் சாமி. ஏன்னா நவ கிரகத்தையும் கட்டுப்படுத்தும் தன்மை சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லா கிரகத்தையும் கட்டுப்படுத்துகிற அளவு அவருக்கு பவரை கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த கிரகங்களுடைய தன்மையும் மாற்றி அமைக்கக்கூடிய பவரை அவருக்கே கொடுத்துருக்காங்க. மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ இவருக்கு கொடுத்துட்றாங்க. காரணம் கர்மகாரகன் அல்லவா. உங்களுக்கு அதிகமாக கொடுத்துட்டாலும் அதை கட் பண்ணுற அளவுக்கு அவரும் பார்த்துன்னு தான் இருக்காரு. அந்த பகவானுடைய பார்வையிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான காலமும் ஏன்னா நெருங்கி வந்துட்டுருக்கு. அந்த காலமும் நாம் தாண்டி தான் வந்துட்டுருக்கோம். அதனால் பயப்படணும் அவசியமும் கிடையாது.
பயப்பட தேவையில்லை. இனிமேல் உங்கள் வாழ்விலும் புதிய முயற்சிகள் என்று சொல்கிற மாதிரி வேலையாகட்டும், குடும்பமாகட்டும், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடாகட்டும், இந்த திடீர் காதல் என்று சொல்கிற அமைப்பெல்லாம் நம்மளுக்கு ஏற்படும். அந்த காதல் விஷயத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க. 11 என்பது காதலையும் குறிக்கும். அந்த உணர்ச்சி வரத்துறக்கூடிய அமைப்புகளையும் நம்ம ஏற்படுத்தி தந்துடுவாங்க. ஏன்னா அதை ஒழுக்கமாக சொல்லணும் சாமி. கவர்ச்சியாக, ஏன்னா தேவையில்லாத விஷயத்தை தேவையில்லாமல் பிணிப்பது என்பது தவறு. அது ஒழுக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் காதல் என்பது எல்லாருக்கும் பொதுவான ஒரு கருத்து தான். சற்று அதாவது இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு இது உன்னதமாக மாறிவிடும். அந்த காலம் உகந்ததாக இருக்கும். சற்று அதில் மட்டும் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. நீங்கள் தொட்டது துலங்கக்கூடிய காலம் வந்துவிட்டது என்று தான் சொல்லுவேன். ஐயா நீங்கள் என்னென்னா இருங்க ஐயா. எதையும் சாதிக்கின்ற திறமை உங்கள் மனதில் ஏற்படும் என்றால் அது தைரியம், தன்னம்பிக்கை ஆகட்டும். எண்ணங்களை முதல்ல கொடுப்பான் இறைவன், வேற எங்கேயும் கொடுக்க மாட்டான். நவ கிரகங்கள் எங்கே கொடுக்குறான்னா நம்ம தலையில் கொடுக்கும். அந்த தலைவாகம் இனிமேல் உயர்ந்து காணப்படக்கூடிய காலமாகவும் எண்ணங்கள் சரியாகக்கூடிய காலமாகவும் இந்த காலம் புரட்டாசி மாதம் முழுவதுமே இருக்க போகிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் விரத நாட்கள் என்று சொல்கிற மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமை வருகின்ற புரட்டாசி சனிக்கிழமையை விரதத்தில் விடுங்க. அந்த சனி பகவான், அதாவது எம்பெருமான் ஏழுமலையான் வெங்கடாஜலபதிக்கு நீங்கள் இருக்கிறதெல்லாம் அந்த சனி பகவானால் ஏற்பட்ட துன்பங்கள் எதுவாகினும் அது அந்த சரி என்ன சொல்லாங்களாம், அந்த புரட்டாசி விரதமே அதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது கடுமையான தாக்கத்தை அனுபவிச்ச ஏழரை சனியாகட்டும், அஷ்டமத்து சனியாகட்டும், அர்த்த அஷ்டம சனியாகட்டும், யாராக இருப்பினும் இந்த சனி பகவானுடைய தன்மை குறைய வேண்டும் என்றால் அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை வணங்கி வர வணங்கி வரதான் சனிக்கிழமை தோறும். எப்பா இந்த புரட்டாசி மாதம் தான் இல்லை சுவாமி, எந்த சனிக்கிழமையாக இருந்தாலும் எந்த வருடத்தில் வருகின்ற சனிக்கிழமையாகவும் நாம் அந்த சனிக்கிழமை தோறும் அந்த எம்பெருமான் ஏழுமலையான் அந்த கோவிந்த நாமத்தை நித்தமும் கூச்சமே படக்கூடாது. முதல்ல வரணும். ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா, இறைவன் நாமத்தை வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, இதெல்லாம் சொல்ல சொல்ல தான் நம்மளுக்கு எல்லா விதமான நற்பலங்களும் கிடைக்கும். இறைவன் எங்கே வச்சிருக்கான்? நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை வச்சிருக்கான். நான் இதுவாக வாக வேண்டும் என்று சொல்கிறோம் இல்லை ஐயா. அரசு தரப்பு உத்தியோகத்தை காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஆகட்டும், எல்லாருக்கும் இது ஒரு நல்வழி காலம் என்றே சொல்வேன். உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் உங்கள் தேவைகள் என்னென்ன இருக்குதோ நீங்கள் ஃபில்லப் பண்ணிங்க. உங்கள் தவறுகளை திருத்தி கொண்டு நீங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியமும் சுப செலவுகள் வீட்டில் ஆமாம் கண்டிப்பாக இருக்கும் சாமி, அதையும் தான் ஏற்றுக்கணும். வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியமும் வீட்டில் சுப செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய பாக்கியம் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கப்பெறும்.
பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுவதை, அதாவது மனதளவாகட்டும் உடலளவாகட்டும், அதாவது தேவையில்லாத நட்பு வட்டாரங்களில் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடு, சட்டங்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், விருச்சிக ராசிக்கு இது முழுமை பெறும் என்றால் கண்டிப்பாக இந்த மாதம் முழுமை பெறும். தைரியமோடும் தன்னம்பிக்கையோடும் சொல்கிறேன், உங்களுக்கான காலம் வந்துவிட்டது. இனிமேல் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி. அதனால தான் முதல்ல பாடலே இறைவன் கொடுத்த பாடலாக பாடிட்டேன். உங்கள் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதியும் சீனிவாசன் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி தேவியும் பத்மாவதியும் வணங்கி வர வணங்கி வர அந்த ரங்கநாத பெருமானையும் வழங்கி வாங்க. ரங்கநாயகியும் அந்த ராமானுஜர் என்று சொல்லக்கூடிய ஆதிசேஷனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.